அடடா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆ
நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா, வள்ளியம்மா அப்பா வந்து என்கிட்ட செய்தி சொல்லியிருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னா, பருவமடைந்த பெண்கள் திணைக்காட்டு போகுது நமக்குள்ள பண்பாடு. இந்த செய்தியை போய் வள்ளியம்மாட்ட சொல்லணும். சொல்றதுக்கு முன்னாடி இந்த அப்பாவுக்கு ஒரு வேலையே இல்லை. எப்பா பார்த்தாலும் சின்ன பிள்ளைல காட்டுக்கு போ, காவல் பண்ணு, கடுப்பே இருக்கு. இதோ பொழப்பாக்கு எங்களுக்கு வேறு வேலை இல்லை.
ஏம்மா
ஆ, நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இதே எங்களுக்கு பொழப்பாமாம்மா?
இப்போ காட்டுக்கு
காட்டுக்கு எங்களையெல்லாம் காட்டுக்கு அனுப்பிட்டு இந்த அப்பா என்ன பண்ணுறாரு?
பொம்பளை பிள்ளை அனுப்புகிறாங்கன்னா அப்பா சொல்ல கேளுங்கம்மா.
ஆமா, சின்ன பிள்ளையில எல்லாம் காட்டுக்கு அனுப்பிட்டு இந்த அப்பா என்ன பண்றாருன்னு பார்த்தா திடீர்னு ஒரு சத்தம்.
ஆ ஆ என்ன
என்னடா சத்தம் கேட்குதுன்னு அப்படின்ட்டு எட்டி போய் பார்த்தா இந்த அப்பாவும் இந்த அம்மாவும் ரெண்டு பேரும் கேப்ப ரொட்டி சொல்றாங்க. ஏன்னா ஆமாம் மாமா, காட்டு காவலுக்கு போறோம்ல, அங்கே கொடுத்து விட்றதுக்கு எனக்கு உடனே நோக்கம் கிளம்பிச்சு, ஆசை வந்துருச்சு.
அதையா நீ பார்த்துட்டு கிடந்த? ஆ ஆமாம்,
இவங்க கேப்ப ரொட்டி சொல்றாங்களே, நம்ம ஒரு கோதுமை ரொட்டினாச்சும் சுட்டா என்ன?
நீ எதாவது சொல்லலாம்னு பார்த்துட்ட. சரி, நீ ஊத்தாப்பமே சுட்டுடலாம்.
ஏமாம்மா சொல்லாமா?
ஆ
தங்கப்பாண்டி மச்சான நானும் சுட போறேன் பார்த்துக்கங்க. நீ சிரிக்காதீ கருவாப்பிள்ளை, என் குடும்பத்தை கருத்தாலே நீ ஏதாவது ஸ்டில்லு போட்டு விட்ட ஒக்க மொக்கம் உன் வீட்டில் தான் உட்காருவேன் பார்த்துக்க. ம் சரி போலாம், பிடிங்க.
சொல்லுமா.
என் காதல் அப்படிதான் இருக்கு. சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி,
ஏ சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினைப்பு, என்ன செஞ்சால் அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு, கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு.
ஓடு
அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, மயிலோடு உறவாட முடியாமல் மனவாட ரயிலோடு வருமாதை படுத்தேனடி, ரயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் முன் அது போல நானும் இங்கு நடித்தேனடி, நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் பிடித்தாலும் வளைத்தாயே இளைமானை வசமாகத்தான், பல காலம் வலை போட்டு மனவீடு துளை போட்டு நுழைந்தாயே திருடன் போல் மெதுவாகத்தான், காதல் வந்த பிறகு காவல் எதுக்கு எது இனி மேலே ஊழல் வழக்கு, அடி காலை வந்து சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா, அடி
கட்டிக்கோ கட்டிக்கோ கிட்டவா சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி
அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி, எப்பொழுதும் அசத்தும் வசத்தும் உன்னுடைய நினப்பு, என்ன செஞ்சால் அடங்கும் மடங்கும் என்னுடைய தவிப்பு, கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி
இடுப்போடு அசைந்தாடும் அடிப்போடு அழகாக மணித்தேரு உனக்காக புடம் போடவா. இதழோடு இதை சேர்ந்து இதமான கொதிப்பே பசும் பொண்ணே உனக்காக புடம் போடவா. விரலாலே தொடலாமா நகை காயம் படலாமா இலசான திருமேனி அதை தாங்குமா. இதழோடு இதை சேர்ந்து இதமான கொதிப்பு பசும் பொண்ணே உனக்காக புடம் போடவா. காதல் வந்த பிறகு காவல் எதுக்கு, ஏது இனி மேலே உடல் வழக்கு. அடி காலை வந்து சேவல் வந்து கூவும் வரைக்கும்
கட்டிக்கோ கட்டிக்கோ
ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா.
கிட்டவா கட்டழகா
அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டு, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினைப்பு, என்ன செஞ்சால் அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு.
சக்கரை கட்டி.
கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் பஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு. அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. சரி, நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புக்கு நன்றி. என் தோழி ஒருத்தி இருக்கா, அவ வர்றதுக்கு முன்னாடி மாமா கீதா ஆக்க போறாரு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் ஆடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். சொட்டு தேரை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பாவிகள். சொட்டு தேரை போல் சொல்லும் வார்த்தைகள் பட்டு பூவை போல் பார்க்கும் பாவிகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன வண்ண லீலைகள். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடுங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்கப்பாவி அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்கப்பாவி அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள். தந்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு ஆடலாம் பாடலாம். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணே பிள்ளை கொள்ளட்டும். கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணே பிள்ளை கொள்ளட்டும். மையம் பாதி என்னோடு மீதம் உன்னோடு, மையம் பாதி என்னோடு மீதம் உன்னோடு. காதல் மஞ்சத்தில் போதை கொண்டாடு. ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு ஓடும் போடே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். நன்றி நன்றி நன்றி. ஓடியா ஓடியாமா.
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க
அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களே? ஓடியாடி. இவ யாரு?
என்ன பொம்பளை வருது, நீங்க பேய் வருது.
ஹலோ தூரம் படுத்து. அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களோ சொல்லுங்க மருமகனே, மருமகனே சொல்லுங்க மருமகனே.
அடி அப்பப்பா மருமகனே எப்ப நீங்க வந்தீங்களே?
ஓடி.
அதுல பாருங்க பூ.
ஆமா, உன் முகரையில அதுல பார்த்துட்டாலும் அப்படி இருக்க போக முடிட்டான்ட்டு.
என்னதா?
இந்த படுக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பிறண்டு படுக்க சொல்லுங்கப்பா, நரம்பு சுருக்கிக்கிறோம்.
ஏத்தா
ஒரு சைடாவே படுத்தீங்கன்னா
உன்னைய பார்த்தா பொம்பளை மாதிரியே தெரியலையே.
மூடுப்பா. முத கேவலப்படுத்துறதுக்கு இவன் ஒருத்தன் போதும். அதுல பாருங்க பூ,
அந்த பாட்டி வைத்தியவார் என்ன அந்த பொம்பளை எப்படி இருக்கா?
அது சும்மா இருந்தாலும் நீ கிளப்பிட்டுடா சண்டாளப்பல. நான் வயசுக்கு வந்து 18 21 வருஷம் ஆச்சு.
ஆத்தா ஒரு வளர்ந்த விளக்குமா இருந்தா எடுத்துவாங்க ஊர்ல.
எதுக்கு?
அதென்ன 18 23 வருமா?
ஏய் கூட்டி விட்டு குச்சி கட்ட.
அதுதான் ரயில்வே கணக்கு,
ஆ
சரி.
டக்கு டக்கா நின்றுக்கிட்டே போகும். வயசுக்கு வந்தோடனே எங்கள் அப்பா பார்த்தாரு.
எதுக்கு
கேட்கிறேன் பாருங்க, ஆல்ரவுண்டுக்கார எதுக்கு பார்த்தாரா? ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி வைக்கணும்னு சொல்லி, ஆமா சீமை இல்லாத மாப்பிள்ளைய ஒரு மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொண்டு வந்தாரு.
வயசுக்கு வந்தோடனே மாப்பிள்ளை வந்துட்டாரு. உன்னை எவனும் சீண்ட மாட்டானே, எப்படி வந்தேன்?
வந்துட்டு அவன் கொள்ள நாளா கிடந்திருப்பேன் போல.
சரி.
வந்தவன் கேட்டதுக்கு சிரிக்க நினைச்சு நினைச்சு சிரிக்கிறத பாரு. வந்தவொடனே எங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா அப்பா மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறாருன்ட்டு.
மாப்பிள்ளை அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கான், இந்த பொம்பளைய பார்த்தா எனக்கு பொம்பளாசே வெறுத்து போல, வாங்க போவோம்னு இருக்கேன்.
அப்படி சொல்ல இருந்து போயிருப்பேன்ல.
சரி.
ஆ
கல்யாணம் முடிஞ்சுல. அவ கேட்டேன்ல, எங்க அப்பாட்ட கேட்டேன் என்ன வேலை பார்க்குறாருன்னு.
என்ன கேட்ட? சரி,
அப்பதான் எங்க அப்பா சொல்ல, அவர் கவர்மெண்ட் பஸ் ஓட்டுறாரு.
பரவாயில்லையே, கவர்மெண்ட் சம்பளம்.
கவர்மெண்ட் சம்பளத்தை விடுங்க, அத்தை தண்ணி பஸ்ஸையே அப்படி ஓட்டுறியா மனுஷன், நம்மளை சும்மா விடியான்னு சொல்லி நானும் சரின்னு சொல்லி கல்யாணம் முடிஞ்சு மாமா.
சரி. ஆமா, வாயை தொடச்சுக்க.
ம்.
ரெண்டு பேர்த்தையும் ரூமுக்குள்ள தள்ளிட்டாங்க.
ஏய் ஒழுங்கா சொல்லுமா.
ஏய் ரூமுக்குள்ளம்மா.
அதே பஸ் ஸ்டாண்டுக்கு ரூமுக்குள்ள தள்ளிட்டாங்க.
ஆ
சரி.
நான் 8 மணிக்கு உள்ள போனா அவன் 7 மணிக்கெல்லாம் உள்ள உக்காந்துருக்கான்.
ரேடியோ டியூட்டில கரெக்டா இருக்கார் பஸ் டிரைவர்ல.
டைம் பார்த்து எடுக்கிறவன்ல. சரி நான் 8 மணிக்கு உள்ள போனில்ல, 8 9 ஆச்சு, 9 10 ஆச்சு, 10 11 12 மணி ஆச்சு.
ஆ
என்ன செய்து நடந்துச்சா இல்லையா?
ஒரு 3 மாசம் நடக்கல. எனக்கு என்னன்னு தெக்க பார்த்து உட்காந்துருக்கேன், நான் வடக்க பார்த்து உட்காந்துருக்கேன்.
ஏன் என்ன செய்து கோவமா ரெண்டு பேத்துக்கும்?
எனக்கு கோவம் வந்துருச்சு.
சரி.
அப்ப அதான் பிடிச்சி கட்டிக்கிட்டு ஏறு நீ பாருங்க.
எப்படி?
எல்லாம் முட்டா பேல, எல்லாம் பிரயத்தினி பேல, எல்லாம் பிச்சாக்கார பேல, எல்லாம் எடுபட்ட வேலை
சரி. ஒழுக்கமா பேசி சிம்பிள் எடுத்து ஒருத்தர் நடுவு மண்டையில வெட்டியே விடுவேன்.
அப்படின்னு உங்களை சொல்லுவேன் மருமேனே. என் புருஷனை சொன்னேன்.
சரி
உடனே அவன் சொல்லியான் பாருங்க, ஏத்தா நான் எந்த வேலை பார்த்தாலும் விசில் அடிச்சாத்தேன்னு தொடங்க வேண்டியான் பஸ் டிரைவர்ல.
சரி. ஆ
சரின்னு சொல்லிட்டு நானும் ஆபத்துக்கு பாம்புலன்னு சொல்லி வாயில வச்சு அடிச்சிட்டேன்.
ஆ அதானே, நீ நல்லா நாதஸ்வரம் வாசிப்பேன் தெரியுமா? சொல்லுதா.
மூடுப்பா முத. நானும் இப்போ சின்ன பிள்ளைகள் தட்டாங்கல் விளையாடும் போது ஒரு வட்டம் அடிச்சு போட்டு எப்படி உங்க ஊதி காமிங்க, திருவிழா கொடுத்து ஐஸ் விற்கிற மாதிரியே தெரியாம பாருங்க.
சொல்லுதா.
சரின்னு சொல்லிட்டு விசில் அடிச்சேன் தாமசம் மாமா.
சரி.
ரெண்டு கையும் விரிச்சு கட்டில கட்டிட்டான்.
எதுக்கு?
வண்டி ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெண்டு காலையும் விரிச்சு கட்டிட்டேன் மாமா.
ஆ ஆ
இந்த ஐயர்லாம் தவம் பண்றதுக்கு ஒரு கவ கட்டை வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ரெண்டு சீமக்களை கட்டில செஞ்சு வச்சிருந்திருக்கேன்.
சரி.
எனக்கு எதுக்குன்னு தெரியல.
ஆ
ஒரு கவட்டி இந்த காலில் கொடுத்துட்டேன், இன்னொரு கவட்டி இந்த காலில் கொடுத்துட்டியா.
ஆ அப்படியே எரிப்பேன் போல சுட சுட
சண்டால 20ல ஆரம்பிச்சவன் 20 40 60 80 120 ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கு.
சரி. அப்புறம் என்ன ஆச்சு?
ஒன்றும் ஆகலை. நிப்பாட்டான்னு மண்டையை மாட்டி ஆட்டி நிப்பாட்ட மாட்டேங்கிறேன் அவன்.
ஏன்? ஏன்னா விசில் வச்சா நிப்பாட்டுவேன்.
மறுபடியும் விசில் அடிச்சாதான் நிப்பாட்ட வேண்டியா.
சரி.
நான் எங்கிட்டு நான் விசில் அடிக்கிறது?
ஆ
என்ன பண்ணுவ?
அப்போதான் ஒரு 3 மணி இருக்கும்.
ஆ
ஒரு புண்ணியவாளை வந்து என்னை காப்பாத்தினாரு.
எப்படி? யாரு?
அவர் தான் ஏரியா குர்க்கா.
குர்காவா? ஆ
களவான போய் வரக்கூடாதுன்றக்காக வந்து விசில் அடிக்க இவன் அந்த சத்தத்தை கேட்டா இவன் டப்புன்னு நிப்பாட்டேன். காலத்தானே ஊத்து விட்டான்.
ஆ
ஓங்கி ஒரு எத்துன்னு போய் உருளைக்கொள்ளை விழுந்து போய் சேர்ந்துட்டேன்.
சரி,
ரெண்டாவதா உங்களை கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
எனக்கு வேணாம்.
ஏன்
உன்னை சாருக்கு ஒரு ரோக்கர் மருந்து வாங்கி குடிச்சு பேசாம நானே படுத்துருவேன்.
இப்படித்தான் சொன்னேன். நேற்று 3 மனுஷன் கொடுத்துட்டு என் கூட தானே படுத்து கிடந்த.
போ முண்டை, நான் குடிக்கவே மாட்டேன். முண்டை வீச்சம் படுத்த முண்டை போ.
அடியே நாங்கெல்லாம் காட்டுக்கு போனோம்.
சரி சரி.
அம்மா வள்ளியம் வரம்ட்டு இருக்காங்க. அதோட ஆடு கால் ஒருத்தி வரம்ட்டு இருக்கா.
ஆ சரி.
அதேன்னு வயிற்றுச்சலாக இருக்கு.
என்ன இவ்வளோ பவுடர் போட்டு என்ன கரையர்னு தெரியல என்ன?
நீ மூடுப்பா முதல்ல. என்ன செய்யறது? நீ பிறந்த நேரம் அப்படி. நான்லாம் இப்போ ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட 5 டப்பா பவுடர் வாங்குறேன்.
ஓம வரைக்கும் தேவைப்படும் பவுடரு.
முனியாண்டி கொடுக்குற சம்பளத்தில் கிட்டத்தட்ட பாதி காசு பவுடருக்கே போகுது.
ஆ சரி.
ஆனால் முனியாண்டி மாமா ஆள் எப்படி தெரியுமா?
எப்படி இருக்காரு?
பப்புன் பேருக்கு வந்துட்டு கிட்ட வரல,
ம்
ஆ
பொம்பளை போடுறேன் கிட்ட விட்டு எழுந்திரிச்சு போக மாட்டேங்கிறாங்கிட்டு.
நீ எதுக்கு பொம்பளை வேஷம் போட்ட? லேசா கிராஸ் தானே, அப்படியே வர வேண்டியதுதானே.
மூடுப்பா முத நீ. அடியே ஆட்டி அடிச்சு 5-6 குடும்பத்தை கெடுத்தவள
ஆ என்ன உன் காலை பார்த்தா எங்கேயோ கரிமுட்டத்தில் வேலை பொம்பளை மாதிரி தெரியுது என்ன?
என்ன செய்ய? உன் கூட சேர்ந்தா அப்படித்தான் தெரியும். அதில் பாருங்க இப்போ
ஆ சொல்லுத்தா.
உண்மையிலே சொல்கிறேன், இந்த டான்ஸ்கார பிள்ளை மாதிரி நான் பிறந்திருந்தேன்னா இந்த நத்த குளத்தையே நேரம் விலைக்கு வாங்கியிருப்பேன்.
ஆ ஆமாம்,
10 இளவட்ட கதிச்சு இளவட்ட உழுதுனாச்சும் பொழைச்சிருக்குங்க.
உழுக மாட்டாங்க, வந்து ஒன்று கடிச்சு வச்சு போயிடுவாங்க மணலில். போ.
எனக்கு நேன்னு சும்மா தெரிஞ்சு அலையிறா.
ஆ யார் சொல்கிறா?
ஆமாம், என்ன பிள்ளை?
பேசுங்க, வந்தா பேசுங்க. ஒன்று இறந்தா என்ன வேணாம், ஒன்று.
கூடுமா?
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ
அடியே என்ன பண்றாப்புல?
வரட்டும் வரட்டும்.
இல்லை காட்டுக்குள்ள இருந்து வெளில வர்றாள்.
ஆமாம்
இவ ஒரு நோக்கமாத்தையும் தெரிஞ்சு அலையிறா. இன்ன வரைக்கும் என்னடி பண்ற?
மாட்டுறதை மாட்டிட்டு பிடிக்கிறத பிடிக்கிறதால வர முடியும்.
அப்ப அந்த மனுஷன் எங்கே இருக்காரு?
அந்த மனுஷனா
வீரத்தேவன்.
அவரு சி அவரை பற்றி பேசாதடி.
ஏன்
எனக்கு அவரை பற்றி பேர் சொன்னாவே ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கு.
அத்த அந்த 10 ரூபாய்க்கு 2 செருப்பு இருந்தா எடுத்துருவாங்க.
என்னது 10 ரூபாய் செருப்புமா?
அம்மா
செருப்பு எதுக்கு? 10 ரூபாய் எதுக்கு?
உன் வாயிலே அடிப்பேன். ரெண்டு சக்காலத்தி மக சக்காலத்தி எங்கே இருந்து வந்து யாரு புருஷனை கட்டிக்கிட்டு பாருங்க.
ஏய் மானத்தை கெடுத்து விடுவேன்.
ஏய்
நல்ல மனுஷிக்கு நல்ல மனுஷி நானு.
உன் செவரொட்டி அந்த போக அந்த போக ஓ இதை அத்து போடுவேன், எடுத்துக்கிட்டு எரிஞ்சு விடுவேன்.
இதை அத்த விடுவேன் பாத்துக்க, சிண்ட அறுத்த விடுவேன் பாத்துக்க. ஏய் ஏண்டி ஏண்டி டூப்ளிகேட்டு, ஏ டூப்ளிகேட்டு, உனக்கே இப்படி இருக்கலே, நான் ஒரிஜினாலிட்டி, எனக்கு எப்படி இருக்கும்?
ஏய் ஏண்டி என்னடி ஏண்டி ஏண்டி நாட்டு நான் அம்மா. ஆனா அப்படி அந்த மனுஷன் ஓண்ட வந்தா தானே.
ஏய் அது ஏன் புடிச்ச நீ?
ஏ ஓடி உன் மூஞ்ச உடைச்சு விடுவேன்.
ஏய் முதல்ல உடச்சு விட்டுருவேன் பாத்துக்க. ஏய் போடி முதல்ல.
ஏ ஓடி தெரியும்.
ஏ எங்க எங்க உன் முதல்ல கட்டி கால் கைய பாரு.
என்னடி என் காலுக்கு என்னடி?
என் காலுக்கு என்ன குறை?
இவ்வளவு கண்ணகரன்னு கிடக்குற.
எங்க சரி நான் தூக்குறேன்.
உன்னை பார்த்து என் மாமி மயங்கிறாராக்கு.
மயங்கினால தானே இங்க வந்து கிடைக்கேன்.
அரே அப்பா பாப்பா, இன்னைக்கு நீயா நானானு?
அப்பாடி அப்பா. சரி சரி, ஒரு ஒண்ணும் இல்ல. இப்ப நான் தூக்கணும் இல்ல, அந்த மாதிரி நீ தூக்கு.
நீ மாலை கட்டமுண்ட.
ஆமா,
எங்க பொம்பளைனா இருந்தா அச்சா மடம் யானை பயிர்ப்பு இருக்கணும்.
எத்த தண்ணி பைப்பு?
ஏதாவது இருக்க? ஏய் பைப்பா கேட்டே பயிர்ப்பு.
பிவிசி பைப்பா? பயிர்ப்புனா என்ன?
பைப்புலடி பயிர்ப்பு.
சரி, அச்சம்னா என்ன, மடம்னா என்ன, நாணம்னா என்ன, பயிர்ப்புனா என்ன?
அச்சனா அச்சா, மடம்னா மடம், பைப்புனா பயிர்ப்பு.
அச்சனா அச்சா, பயிர்ப்பு.
ஓடி ஏய் என்னை கேட்டு நீ தெரிஞ்சுக்கலான்னு வைக்கிறேன்.
பாடி என்ன ஏடி?
நான் சொல்லுவேன் இந்த இதெல்லாம் என்கிட்ட வணக்கூடாது.
ஆத்தாடி, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
சரி உனக்கு தெரிஞ்சா நீ சொல்லு பார்ப்போம்.
ஏன் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, ஒரு பொம்பளை எப்படி இருக்கு தெரியுமா?
ஆ
பயத்தோட இருக்கணுமா, அதுதான் அச்சம்.
பயம். ஐயோ நீ பார்த்தா எனக்கு பயமா இருக்குது.
ஏ ஆறு பொம்பளை ரவுடி முண்டை.
ஓ முகரக்கட்டையை பார்த்தா பயமா இருக்குது.
அவன் ஏன் முகர, அப்புறம் உங்க முகர பார்த்தா ஈச்சு புடுங்குது.
ஐயா வந்திருக்காவ. ஏ பாடி இந்த
ஆமா சரி இருக்கட்டும். இன்னொரு என்ன பண்ண
நிறையமா இங்க பார், உன்ட்ட ஒன்றே நான் சொல்லணும்.
வேண்டி
நீ என் மாமனெல்லாம் இது பண்ணக்கூடாது, அது பண்ணக்கூடாது.
எது பண்ணக்கூடாது, அதை நீ சொல்லணும் அவசியமே கிடையாது.
ஏய் நீ அங்கே போன நல்லா இருக்காது, அப்போ மண்டை கிண்டை எல்லாம் உனக்கு ஒட்டஞ்சு போயிடும்.
ம் எனக்கு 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 நல்லா இருக்கனாலதான் நான் அங்கே போறேன்.
சிண்டெல்லாம் அறுத்து விடுவேன்.
உன் முடிய ஆஞ்சு விடுவேன்.
நான் மோசமான சிரிக்கி மானத்தை கெடுத்து விடுவேன், மம்மையை கெடுத்து விடுவேன்.
ஆறு உன் கொண்டே அத்து விடுவேன். உன் கொண்டே அத்து விடுவேன்.
ஏ
ஏய் போடி தெரியும் வந்துட்ட என்னையும் பாரு இதே பாருட்டு.
ஏய் நான் தெரியாம தான் கேட்குறேன், நீ காட்டுக்கு போறேன்னு சொல்லி தானே வந்திருக்க, இல்லை என் மாமனை மயக்க வந்திருக்கியா?
என்ன? ஆமா ரெண்டுமே தான். ஏன்னா அவர் கூட வரதா சொன்னாங்க.
நீ காட்டுக்கு போக வந்திருக்கியே, வயசுக்கு வந்துட்டியா?
வயசுக்கு வராமலே காட்டுக்கு வருமே.
வயசுக்கு வந்துட்டியா வரலையா?
சரி, வயசுக்கு வரும்போது ஒரு விஷயம் ஒன்று கேட்கிறேன்.
ஆ ஆமா ஆமா.
நீ பொம்பளை தானே, நீ வயசுக்கு வந்தேல, வரும்போது ஏன் முன்னாடி உலக்க ஏத்த உலக்க ஏன் போடுறாங்க தெரியுமா?
உலக்கையா?
ஆ
இந்த ஆத்தா சொல்றாங்களே, அதுக்கு தானே ஆத்தா பேய் அடிச்சிடாம.
ஆ எதுக்கு? எந்த பேயாச்சும் உங்க
தான் எங்க பெரிய ஆத்தா சின்ன ஆத்தாலாம் சொல்றாங்கல்ல, பேய் அடிச்சிடாம தான் உலக்கைய போடுறாங்க.
அதெல்லாம் கிடையாது, உனக்கு தெரியாது.
ஆ
இப்போ நான் சொல்லி தெரியும், தெரிஞ்சுக்க.
ஏய் நான் உலக்க மட்டும் போடல, விளக்கமாறு, அருவா, உலக்க, இது மூணு போடுறாங்க.
ஆ ம் இது மூணு காட்டிலையும் பெரிய சாமே உலக்கதேன்.
உலக்க
அது மட்டும் ஏன் குறுக்க போடுறாங்க தெரியுமா?
எதுக்கு
நான் நீ சொல்லித்தரேன், இந்த நல்லா மனசுல வச்சுக்கோ.
எனக்கு தெரியும். ஏய் நீ வயசுக்கு வந்திருக்க, உனக்கு அப்பா அம்மா அப்பா தான் எல்லாமே சொல்லி கொடுத்துருப்பாங்க, ஆத்தா மக்களை சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா, வேற ஒரு காரணம் இல்லை.
நீ சொல்லு என்ன காரணத்துக்கு போட்டிருக்காங்க? ஆ
இந்த உலக்கையை பார்த்துக்கத்தா உன் வாழ்க்கையில இந்த மாதிரி உலக்க மாதிரி எத்தனையோ உலக்கையெல்லாம் இப்போ சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஆ
அதனால பயப்படக்கூடாதுன்றக்காக அந்த மாதிரி உலக்கையை போடுறது.
அப்படிலாம் கிடையாது மாமா, யூடியூப்பை கட் பண்ணி போடுற, இதெல்லாம் நீ போட்டு அவ்வளோத்தே.
ஏன்?
அப்படி கிடையாதுடி.
சரி,
இந்த மாதிரி ஒரு உலக்கையை மட்டும் பார்த்துக்க, வேற விளக்க உலக்க பார்த்த இந்த விளக்க மாத்த எடுத்தே சாத்துவேன்.
இந்த விளக்க இந்த அருவாள் எடுத்து
அதை விட வேற விளக்க மாத்த வந்து அருவாள் எடுத்து வெட்டி விடுவேன்.
அப்படி அப்படி.
அப்படி அதுக்கு போட்டிருக்காங்க அருவாமனா விளக்க மாதிரி எல்லாம்.
சரி, உன் அறிவுக்கு என்னதை திங்கிற?
என்னதான் சாப்பிடு?
இல்லை எதை சாப்பிட்றேன்னு கேட்குறேன்.
ஏ இட்லி தோசை உப்புமா கிப்புமா எல்லாமே சாப்பிடுவேன்.
அது அதனாலதான் நல்ல உரல் மாதிரி இருக்க.
ஏய் ஏன் நீ சாப்பிட வேண்டியதானே?
எங்க திங்க முடியலையே.
வஞ்சகத்தை விட முடியே.
வஞ்சகம் இல்லாத உடம்பு இருக்கட்டும்.
ஆமா.
அப்பா வந்தாரா?
அப்பா என்கிட்ட வந்தார்டி, உங்ககிட்ட வந்தாரா?
அதனாலதான் ஒரு மாதிரி அட்டை
முகரம் கட்டே பாரு, நான் உனக்கு முன்னாடி இடத்துக்கு வந்து தோழி நான். அப்பா என்கிட்ட வர மாட்டாரா? நீ என்ன மாதிரி இது பண்ற? எனக்கு மாமனார் முறை வேணாம்.
என்கிட்டே வந்தாரு. ஓன்ட்டு வர்றதுக்கு முன்னாடி என்கிட்ட வந்தாரு.
என்ன பண்ணாரு?
ஒன்றும் பண்ணல, டவர் கிடைக்கணும்னு திரும்பி படுத்துக்கிட்டாரு.
ஆ ஏய், என்ன ஏன் உன் மூஞ்சி ஒரு மாட்டமா இருக்கு?
வயசாகி போச்சுல.
அப்படியா?
ம்
ஏய், நீ வயசுக்கு வந்துட்டே இல்லை உனக்கு இல்லை வேற.
ஆமா, அதுலயே ஏண்டி நிக்கிற? வயசுக்கு வந்துட்டு வயசுக்கு வந்துட்டேன்னு
நீ இந்த போட்டா கட்டெல்லாம் பிடிச்சி மாட்டினாங்களா?
போட்டா எத்தனை பேர் போட்டாங்க தெரியுமா?
போட்டாலாம் பிடிச்சி மாட்டினாங்களா? ஆ
அத்தனை பேர் போட்டோ எடுத்து மாட்டினாங்க.
முகரக்கட்டை போட்டாங்களான்னு கேட்கல, போட்டோ எடுத்து மாட்டினாங்களா?
அதுதான் போட்டோ எடுத்துதேன்.
இதையா?
எதை போட்டோ எடுத்து மாட்டினாங்க?
சி, இதையா போய் பிடிச்சிருக்காங்க.
இதை இல்லடி, சடங்கு சுத்தும் போது போட்டோ எடுப்பாங்கல்ல.
ஆ மாமாக்கு சீர் தூக்கிட்டு வர்றாரு, குத்து விளக்கெல்லாம் தூக்கிட்டு வர்றாங்களே.
அந்த ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
நேற்று அப்படித்தே ஒருத்தன் சீர் கொண்டு வந்து வேலூர் ஜெயிலில் கிடைக்கும்.
ஏன்?
எங்கள் ஊரில் எங்கள் அப்பத்தா ஒரு 98 வயசு கிழவி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் வயசுக்கு வந்துச்சு.
ஆ ஏய், 98 கிழவி ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் வயசுக்கு வந்துச்சா?
98 கிழவி இல்லை, 98 வயசு கிழவி.
ஆ
அதுக்கு பாவம் ஆண்டை அப்படி விதியை விதிச்சிருக்கேன், நம்ம என்ன செய்யறது?
அப்பதான் வயசுக்கு வந்துச்சா?
ஆமா, அவ அந்த அந்த அப்பத்தாவோட தாய் மாமனுக்கு எத்தனை வயசு தெரியுமா?
ஆ
148 வயசு. தாய் மாமனுக்கு முறைக்கு சொல்லி விட்டுட்டாங்க.
சரி,
அந்த ஆள் வரும்போது புல் சரக்கோடு அண்டா தலையில தூக்கிட்டு இப்படி வர்றியான், நடக்க முடியாம.
தள்ளாடிக்கிட்டு. ஆ
வந்தவன் கல் தடுக்கி இந்த அண்டாவை தூக்கி கிளவி மண்டையில போட்டு கிளவி போய் சேர்ந்துருச்சு.
ஆ ஆ
இவரை தூக்கி உள்ள ஓட்டாங்க.
அப்பெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. உனக்கு அண்டா அண்டா உழுக இருக்க தாய் மாமா இருக்காரா? அந்த அண்டா ஓன் தலையில விழுந்திருக்க கூடாது.
ஏன் தலை நான் விழுந்தாலும் நான் பிறண்டு படுத்துக்கிறேன்.
சரி சரி,
இந்த தாய் மாமன் இந்த இருக்காரு பாரு.
நீ ரொம்ப அழகா இருக்க.
ஆமா
ஆமா ஆமாடி, நீ ரொம்ப அழகா இருக்க.
சரி, ஆமா ம் இல்லை, அது புரிஞ்சு உள்ள போயிட்டு அதுவால் வெளியே வந்துடும்.
உன்னை பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கே பூச்சி உள்ள போயிட போகுது
இது இது விலங்குகள், இது வந்து பறவை சரணாலயம் மாதிரி.
நினைக்கும். ஆ அப்படியா?
எது வந்தாலும் எங்கே வந்தாலும் தங்கிக்கலாம், போய்க்கிறலாம்.
சரி இருக்கட்டும்.
ம்
உன்னை பார்க்கையில எனக்கு பொண்ணுக்கு பெண்ணு பேராம போகிற மாதிரி இருக்கு.
பொறாமையா இருக்கா?
பேராம இல்லை போறாம.
கைவிடுவே.
என்ன
நீ பொம்பளை நானும் பொம்பளை, வா ஒண்ணுக்கு இருக்க போ.
சீ மானங்கட சிரிக்கி, என்னடி நீ இப்படி பேசுற? உன் பழக்க வழக்கமே சரியில்லை.
பொம்பளை ஒரு பொம்பளை
இல்ல யாரோ உன்னை கெடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க.
என்னைய கெடுக்கல, என்னைய கெடுத்து இன்னும் 32 பேருக்கு எடுத்திருக்காங்க.
நீ எத்தனை பேர் கெடுத்தாங்க? 32 பேரா?
32 18 பேர்.
18 பேரா?
போன வருஷம் ஆத்துல அழகரா இருக்கிறாருல, அதுக்கு போய் நானும் திருவிழா பார்க்க போலான்னு கூட்டத்துக்கு போனேன்.
ஆமா சரி.
ஐயோ, கூட்டத்துக்கு நானும் திருவிழாவுக்கு போனேன்னா போனதுல பூரா பேர் வந்த
ஆ உன் கதையெல்லாம் இருக்கட்டும்.
ஏய், என்னைய கெடுத்தா இவர் இந்த 18 பேர் என் கையில கிடைச்சாங்க.
அல்லியம்மா வராங்க பாப்போம்.
அந்த 18 பேர்த்து சங்க தலைவரே நீ தானே, எடுபட்ட வேற இருக்கட்டும்.
ஓ முண்டை, உன்னை மாதிரி பொம்பளை பத்தாது.
அதை அம்மா கூப்பிட்டு அப்புறம் கூப்பிடக்கூடாது, நான் கூப்பிடுறேன் பாரு.
அம்மா அம்மா அம்மம்மா
ஏய் பிச்சையா எடுக்கிற அம்மா.
மாடு சென்னை கிளையுது.
இந்த கோயில் மாடு இருந்தா ஏதாவது கூட்டுவாங்க.